<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
மனிதனுக்கு முன்னோர்கள்ட்டேருந்து சில குணங்கள் வருங்கிறான். எங்கள் தாத்தாவோட குணம் சிலது என்கிட்ட இருக்கும், எனக்கு தெரியாது. முன்னோர்களுடைய குணம் வரும். நான் என்னதான் படித்தாலும் கொண்டாலும் அது முந்திக்கிட்டு வந்து நிற்கும். பிறவி குணம்னு சொல்கிறான்ல. அன்னைக்கு அந்த MBBS படித்தவர் ஒருத்தர் சொன்னார், எங்களுக்கு வியாதிகளை பற்றி சொல்லும் பொழுது முதல்ல டிசீசஸ் ஆர் ஜெனட்டிக்னு எழுதியிருக்காங்க. டிசீசஸ் ஆர் ஜெனட்டிக், அணுவிலேயே இருக்குங்கிறான், ஜீன்ஸ்லேயே இருக்குங்கிறான். அது சில நேரங்களில் வெளிப்பட்டு வருது. சில பேருக்கு வெளிப்படுது, சில பேருக்கு வெளிப்படாமல் போயிடுது. அல்ல, வெளிப்படுறதுக்கு முந்தைய அவன் போயிட்டான், ஏதோ ஒன்று நடந்துச்சு. இப்போ முன்னோர்களிடத்திலேருந்து வரக்கூடிய குணத்தை நாம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம்னு பார்க்கணும். ஒரு ராஜாவும் மந்திரியும் என்ன பண்ணுறான், வேட்டைக்கு போனவன் எல்லாரும் அங்கங்கே போயிட்டான். இவன் ஒரு ரெண்டு பேரும் மட்டும் ஒரு தனி இடத்துல வழி தவறி மாட்டிக்கிட்டான். எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியல, காட்டில் நிற்கிறான். ஒரே இருட்டாக போச்சு. இப்போ ராஜாவுக்கு தண்ணி தாவம், தண்ணி குடிக்கணும். மந்திரி எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பாருன்னா அவனும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தான். தண்ணி உடனேயுமே தண்ணி இல்லை. நாக்கு வரலுதே, இன்னும் கொஞ்ச நேரம் போனாக்கா நமக்கு உயிரே போயிடும்டா, எங்கடா தண்ணி இல்லை அப்படின்னு. மகாராஜா, எனக்கும் தண்ணி தாவம் தான், நான் சுற்றி பார்த்துட்டேன், கிடைக்கல. இந்த பக்கம் 1 கிலோமீட்டர் போனேன், இங்கே 1 கிலோமீட்டர் போனேன், உடனே இல்லையே, நான் என்ன பண்ணுறதுன்னு. எங்கேயாவது தேடி கொண்டாய்யா, சும்மா நிற்கிற அப்படின்னு. இப்போ டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சத்தம் கேக்குது. யாரோ ஒரு கண்ணு தெரியாதவன் தடியை ஊனிக்கிட்டு வர்றான். கிட்ட வந்தான். இவங்க கிட்ட வந்தவுடனே, ஐயா நீங்கள் யாருன்னு கேட்டான். அவனுக்கு பார்வை இல்லை, காட்டு வழியாக வர்றான். ஐயா நீங்கள் யாருன்னு கேட்டான். இவங்க ராஜா, நான் மந்திரி. அப்படிங்களா, எங்கே இங்கே நிற்கிறீங்க? அவர் சொன்னார், இல்லை தண்ணி பார்க்குறோம் கிடைக்கல, வேட்டைக்கு வந்தோம் நிற்கிறோம். அப்படிங்களா, நான் பார்க்கட்டுங்களா அப்படின்னா. உனக்கு தெரியுமா இங்கே? நான் தெரியாது, நானும் புதுசாக இந்த பக்கமாக போகிறேன். அப்புறம் எப்படி சொல்லுவேன்? நான் சொல்கிறேங்க ஐயா அப்படின்ட்டு இந்த பக்கம் நின்னா மூக்கை அப்படி வச்சு இழுத்தான், இழுத்தான், இந்த பக்கத்தில் இழுத்தான், நாலா பக்கத்துலேயும் அப்படியே மூச்சை இழுத்து விட்டான். சொன்னால் இந்த பக்கத்தில் ஒரு மைல் தூரத்தில் ஒரு குளம் இருக்குங்க, நல்ல பெரிய குளம், நல்ல தண்ணியாக இருக்கும், அங்கே போனால் குடிக்கலாம். அவனுக்கு பார்வை இல்லை, பிறவி குருடன், பிறவியிலேருந்து பார்வை இல்லை. இவன் போய் சுற்றி பார்த்துட்டு வந்து இல்லைன்ட்டான். அவன் ஒரு மைலில் இருக்கு குளங்கிறான். இவன் ராஜா சொன்னான், இந்த பாரு அலைய விடக்கூடாது, நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், போய் பார்ப்போம், இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன். நான் செய்யுங்க மகாராஜா. ரெண்டு பேரும் போனால் போய் பார்த்தா அருமையான தண்ணி இருக்குது. எடுத்து வாரி வாரி குடித்தான். ராஜாவும் குடித்தான், மந்திரியும் குடித்தான், ரெண்டு பேரும் குடித்தான். அந்த பிச்சைக்காரன்ட்ட கேட்டான் ராஜா, எங்களால் கண்டுபிடிக்க முடியலையே, நீ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சேன்? அதுக்கு இந்த பார்வை இல்லாதவன் சொன்னான், மகாராஜா, கடவுள் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு கதவை சாத்தினாலும் இன்னொரு கதவை திறக்கிறான். ஒரு புலன் சரியாக வேலை செய்யலைன்னாலும் இன்னொரு புலன் நல்லா இருக்கும்படி பண்ணுறான். எனக்கு கண் பார்வை இல்லை, எதையும் பார்க்க முடியல, அதனால மற்ற புலன்கள் எல்லாம் கூர்மையாக இருக்கும். இப்போ நான் வந்து இழுத்து பார்த்தேன், எங்கே இருந்து ஈரக்காற்று வருதுன்னு பார்த்தேன். இந்த பக்கத்துலேருந்து தான் ஈரக்காற்று வருது. அது கொஞ்சம் இங்கே வர்றதை பார்த்தா கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, பெரிய குளம் இருக்கும் போல் தெரிஞ்சுது. அதனால் சொன்னேன், அனுமானத்தினால் அறிந்து சொன்னேன். மகாராஜா சொன்னார், நாளையிலேருந்து நீ நம்ம அரண்மனைக்கு வந்துரு, டெய்லி உனக்கு ஒரு பட்டை சோறுன்ட்டான். ஒரு பட்டை சோறுன்னு சொல்கிற பழக்கம் உண்டா இங்கே? அந்த ஒரு இதை கோயிலில் கொடுப்பாங்க பாருங்க, ஒரு பட்டை சோறு ஒரு கிண்ணத்தில் வச்சு அடித்து கொடுப்பேன், அது இவ்வளவு இருக்கும், நிறையா இருக்கும், சாப்பிட்லாம். ஒரு பட்டை சோறு உனக்குன்ட்டான். ரொம்ப நன்றி மகாராஜா, அலையிற வேலை மிச்சம், நான் அதை வச்சு சாப்பிட்டுக்குவேன். அப்படின்னா போனால் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனானுங்க. தினம் ஒரு ஒரு பட்டை சோறு கொடுக்குறான். ஒரு நாள் மகாராஜா கிட்ட கொண்டு வந்து வைரக்கல் விற்கிறதுக்கு ஒருத்தன் வர்றான், வெளிநாட்டிலேருந்து உட்கார்ந்துருக்கான். அவர் உள்ளூரில் இருக்கிற பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் வரவழைச்சு பாருங்க, இதில் எது நல்ல வைரம்னு பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு சொன்னார். ஒரு வைரத்தை தேர்ந்தெடுத்தாச்சு, இதுதான் சரியானது அப்படின்னா. இப்போ ராஜா பார்த்தாரு, இவன்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டான், சரி ரைட்டு, நம்மள்கிட்ட கேட்போமே, அவன் ஏதாவது நுணுக்கமாக சொல்லுவானே, அவனை கேட்போமே அப்படின்னுட்டு, ரே அந்த இவன் இருப்பான், பிச்சைக்காரன் இருப்பான், அவனை கூப்பிட்டுவான்னா.
வந்தான். இந்த மாதிரி நாங்கள் வைரத்தை தேர்ந்தெடுத்துருக்கோம்ப்பா, எல்லாரும் நல்லதுன்னு சொல்கிறாங்க, அது நல்லது தானாங்கிறத நீயும் கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னா. அவன் வாங்கி கையில் வச்சுக்கிட்டான். இப்படி கொஞ்ச நேரம் இருந்தான். அப்புறம் சொன்னான், மகாராஜா, இதில் ஒரு ரேகை இருக்குது, இந்த வைரத்தில் உள்ளார ஒரு ரேகை இருக்குது, அந்த ரேகை இருந்தால் போட்டுக்கிறவங்களுக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டான், எல்லாம் பார்த்தான் சொன்னான். இவன் சொல்கிறான் ரேகை இருக்குங்கிறான். இப்போ எல்லாருக்கும் என்ன, அப்போ நம்ம பார்த்தவங்களாம் முட்டா போயெல்லாம் இவன் தான் பெரிய அறிவாளியா? சரி, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க, இன்னும் ஒரு பவர் உள்ள லென்ஸு கொண்டு வாங்க வச்சு பார்ப்போம்னு பார்த்தா உள்ள ஒரு ரேகை இருக்குது. எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு. இப்போ ராஜா கேட்டான், எப்படா கண்டுபிடிச்சேன்னு கேட்டான். கையில் வச்சா அதனுடைய வெளியில் இருக்கிற ஒளியை வாங்கி அது கொடுக்கும், அது எல்லா இடத்துலையும் படுது, ஒரு நேர் கோடாக ஒரு இடத்துல அந்த ஒளி படலை, அப்போ அங்கே ஏதோ ஒரு தடை இருக்குன்னு அர்த்தம். அதுதான் ரேகை. அது இருக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை சொன்னேன். மகாராஜா பார்த்தான், அருமையாக சொன்னேன், உனக்கு இன்னும் ஒரு பட்டை சோறுன்ட்டு. எனக்கு வாழ்க்கையில் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு மகாராஜான்ட்டான். இன்னுமே நான் வெளியில் போய் தேட வேண்டிய அரண்மனையிலே எங்கேயாவது ஒரு ஓரத்தில் படுத்திருக்கேன், நீங்கள் ரெண்டு பட்டை சோறு கொடுத்தா போருன்ட்டான். ஒரு நாள் ராஜா தனியாக உட்காந்துருக்கான், பொழுது போகலை. மந்திரியை விட்டு அந்த பிச்சைக்காரன் அங்கே இருப்பான், கூப்பிட்டு வா வந்தான். வந்தவுடனே கேட்டான், ஐயா இங்கே வா, நீ எல்லாம் ரொம்ப நுணுக்கமாக சொல்கிற, சரிதான், எனக்கு ஒரு விஷயத்தை நீ சொல்கிறியா? என்னன்னா என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற சொல்லு. பிச்சைக்காரன் கேட்டான், நான் சொன்னேன்னா உண்மையை சொன்னேன்னா எதுவும் தண்டனை கிண்டனை கொடுக்க மாட்டீங்கல்ல? அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் நான் யோசிச்சுட்டு கொடுக்கும், சொன்ன உடனே ஆத்திரப்பட்டு கொடுத்துறாங்க. என்ன இல்லை, நீ சும்மா சொல்லு, என்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னு. மகாராஜா, நீங்கள் ஒரு மகாராஜாவுக்கு பிறந்த ஆள் அல்ல, ஒரு பிச்சைக்காரனுக்கு பிறந்தவர் நீங்கள். இப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்? இந்த பாரு, ரொம்ப கடுமையான விஷயம் சொல்லியிருக்கிற, இதுக்கு ஒன்றுக்கு தலை இருக்காது, எங்கள் அம்மா இருக்காங்க, நான் அவங்கள போய் கேட்டுட்டு வந்துடுறேன்ட்டு ஓடுறான் அம்மாட்ட. அம்மா கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி பிச்சைக்காரன் சொல்கிறான், என்னம்மான்னு கேட்டான். அவன் சொல்கிறது சரிதான்டான்னாங்க அந்த அம்மா.
என்னன்னா, எனக்கு பொம்பளை பிள்ளையாக பிறந்தது, கல்யாணம் ஆகி வந்தேன், பெண் குழந்தையாக பிறந்துக்கிட்டே இருந்துச்சு. பிறக்குது அது செத்து போகுது, பிறக்குது செத்து போகுது, பொம்பளை பிள்ளையாக பிறக்குது. உங்கள் அப்பாவுக்கு கோபம் வந்துட்டு, அடுத்தபடி உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கலைன்னா வேற கல்யாணம் பண்ண போகிறேன்ட்டான். இப்போ அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது, ராணியோட அப்பாவுக்கு, ஆகா பொண்ணோட வாழ்க்கை போயிட்டா என்ன பண்ணுறேன்னு, நான் பிரசவத்தை எங்கள் ஊரில் வச்சுக்கிறேன்னு சொல்லி அவள் கருவுற்ற உடனே அழைச்சிட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டான். அதே நேரத்தில் குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு 10 கேஸை கொண்டாந்து வச்சுக்கிட்டான். எதுலையாவது ஒன்றில் ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் மாற்றிடலாம் அப்படின்ட்டு. வழக்கம் போல் இவளுக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறந்துச்சு. ஒரே ஒரு பிச்சைக்காரி வந்திருந்தவளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. இதை அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து மாற்றிட்டான். அதுதான்டா நீ எனக்கு பிறந்தது எங்கேயோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு, நீ இங்கே ராஜாவாக வந்துட்டேன்னா. இவன் ஓடி போனான். சரியாக தான் சொன்னேன், அது எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டான். அவன் சொன்னான், எந்த ராஜாவும் ஒரு நல்ல செய்தி சொன்னான் 1000 பொண்ணு கொடு, 2000 பொண்ணு கொடுமா, நீங்கள் தான் பட்டை சோறு கொடுன்னீங்க, நீங்கள் முத முத காட்டில் சொன்னீங்க பாருங்க பட்டை சோறு கொடுன்னு, நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன், இவன் ராஜாவுக்கு பிறந்தவன் இல்லை. யாருக்கு எது தெரியும்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கே என் மனைவிக்கும் எனக்கும் ஒரு நாள் ஒரு போட்டி வந்துட்டு, என்ன தெரியுமா நான் சொன்னேன் அவள்கிட்ட, சும்மா வாய் கொழுப்பாக ஏதாவது பேசுறது மாட்டிக்கிறது, அதுக்கு தான் வேற ஒன்றும் இல்லை. உனக்கு காய்கறி வாங்க தெரியலேன்னு சொன்னேன். ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டார். சொத்தை முத்திரெல்லாம் வாங்கிட்டு வந்தார், அன்றைக்கி அரிஞ்சு போட்டிருக்க பாரு, எவ்வளவு கத்திரிக்காயை பாதி பாதியாக அரிஞ்சு போட்டிருக்கிய, சொத்தை கத்திரிக்காயை வாங்கியிருக்க, முத்த கத்திரிக்காயை வாங்கியிருக்கிற, காசு கூட கொடுத்து வாங்குற, கடையில் தெருவில் வர்றவன் உன்னை ஏமாற்றி போடுறான் அப்படின்னு. என் மனைவி அது வருத்தப்படல, நல்லதுங்க எனக்கு தெரியல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நீங்கள் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்து எப்படி வாங்கணுங்கிறத காட்டுங்கன்னு. சரி ஞாயிற்றுக்கிழமை தானே போய் வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு போனோம். போனால் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிற முத கடையே என்கிட்ட படித்தவன் ஒருத்தன் காய்கறி கடை வச்சுருக்கிறான். பரவாயில்லையே இவன் காய்கறி கடையாவது வச்சானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்பா என்ன ஐயா வாங்க, நீங்கள் வரவே மாட்டீங்க, வந்திருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னா ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு ஐயா உட்கார வேண்டான்னா தினத்தந்தி பேப்பரை கையில் கொடுத்து படிங்கன்ட்டான். என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கன்னா. நான் எழுதிட்டு போன லிஸ்ட்டை எடுத்து கொடுத்தேன். 2 தேங்காயின்னு போட்டு.
இப்போ தேங்காய் எடுத்து 2 தேங்காய் வைக்க வேண்டியதானங்க, வைக்க மாட்டேங்கிறான் அவன். தேங்காயை எடுக்கிறான், காதுகிட்ட வச்சு இப்படி ஆட்டுறான், ஆடுதான்னு பார்க்குறான். அப்புறம் ஒரு முட்டு முட்டுறான், முத்தலாக இருக்கான்னு பார்க்குறாராம், முத்துறான், தூக்கி போட்டான். அது அவனுக்கு பிடிக்கல, ஐயாவுக்கு இந்த காயை கொடுக்கப்படாது அப்படின்னு தூக்கி போட்டான். சார் ஒரு 100 காயை எடுத்து ஆட்டுறான், முட்டுறான், தூக்கி போட்டுறான். கடைசியில் ஒரு 2 எடுத்து வச்சான். வெண்டைக்காய் கத்திரிக்காய் குத்தாருங்க என்னமோ போட்டு எல்லாத்தையும் போட்டு பையில் கொடுத்து 150 ரூபா கொடுங்க நான் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே என் மனைவி முதல்ல சட்னிக்கு தேங்காய் எடுத்து அரைக்குது. உடைச்ச உடனே அங்கேருந்து கொண்டு வந்து என்கிட்ட அப்படி காட்டுற அந்த 2 மூடியை எடுத்துருந்து, நல்லா வாங்கியிருக்கீங்க, நல்லா வாங்கியிருக்கீங்கிறா. போன இடத்துல நல்லா வாங்கியிருக்கீங்க, நான் உங்களை தேங்காய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், நல்ல இளநியாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நான் சட்னிக்கு தானே வாங்கிட்டு வர சொன்னேன், வழித்து சாப்பிட்லாம் போல இருக்க, இளநீ வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காதுங்கன்னா. ஓங்கி தலையில் இதைத்தான் அவன் ரொம்ப நேரம் தேடி எடுத்திருக்கான். இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஏதாவது சமயத்தில் கடுமையாக பேசிவிடுவோம், அந்த ஆத்திரத்தை வச்சுக்கிட்டே இருப்பான். எப்படா இவனை பழி வாங்குறேன்னு பார்ப்பான். நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது, வீட்லையாவது வாங்கி கொடுப்போம்னு சொல்லி நமக்காக தேடி தேடி எடுத்தான் பாருங்க. அந்த இலசு கிடைக்கல, புத்தலாக இருந்திருக்கும் போது எல்லாம் தூக்கி போட்டுட்டு இலசா பார்த்து கொடுத்தேன். எனக்கு வருத்தமாக போச்சு. இப்படியே கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். காய்கறி அறிய ஆரம்பித்த என் மனைவி அங்கேருந்து வந்து, வருத்தப்படாதீங்க, தேங்காய் இலசா வாங்கிட்டோமேனு வருத்தப்படாதீங்க, கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் நல்ல முத்தலாக தான் வாங்கியிருக்கீங்க. என்ன அர்த்தம்? உனக்கு காய்கறி வாங்க தெரில, தேங்காய் இலசா வாங்கியிருக்க, முத்தலா வாங்க வேண்டியதை இலசா வாங்குற, இலசா வாங்க வேண்டியதை முத்தலா வாங்குற, நீ எல்லாம் ஏண்டா என்னை வந்து குறை சொல்கிறேன்னு கேட்குற கேள்வி தானே. நமக்கு ஒரு சின்ன விஷயம் தெரியலையே, எங்கேயோ போகிறோம், என்னமோ சொல்கிறோம், என்னமோ ஆய்ங்கிறோம் ஓய்ங்கிறோம், இந்த காய்கறி வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறது நமக்கு தெரியல. சில நேரங்களில் வீட்டில் பேசுகிற பேச்சை கேட்டோம்னா நமக்கு அற்புதமாக இருக்கும். நான் எப்போதுமே என் வீட்டில் வெளியில் புறப்படும் போது, வெளியில் ஊருக்கு இருக்க எங்கேயாவது போகிறேன்னா விடிகாலம் 3 மணி 4 மணிக்கெல்லாம் புறப்படுவேன். என் மனைவியை எழுப்பி விடுறதே இல்லை. நானே எழுந்திரிச்சு வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு வருவேன். வர்ற வழியில் எங்கேயாவது காப்பி இருக்கும், குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா அவங்கள எழுப்பி விட்டு எல்லாம் செய்ய சொன்னால் நீ பேசி கிழிச்சதெல்லாம் போகிறோம் வீட்டில் இருக்கியான்றோம். அதுக்காக நம்மளே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோன்ட்டு நான் பார்த்துக்கிட்டு துணிமணிலாம் எடுத்து நானே வச்சுட்டு வந்துடுவேன். ஒரு நாள் அந்த மாதிரி எங்கேயோ போகிறதுக்காக 4 மணிக்கு எழுந்திரிச்சேன். என் மனைவி எனக்கு காப்பி போட்டு கொண்டாந்து கொடுத்தான்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இது நடக்காதே, என்ன நீ எப்படி அப்படின்னா, இல்லை நேற்று ராத்திரி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கல்ல, 4 மணிக்கு புறப்படணும்னு, அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் ஏஞ்சி நம்ம குளிர் நேரமாக இருக்க ஒரு காப்பி போட்டு கொடுப்போம்னு தான் போட்டேன். எனக்கு ரொம்ப பிரியமாக இருந்துச்சு. நேற்றே பாலை எடுத்து வச்சுருந்தேன், அதில் காப்பி போட்டேன் அப்படின்னா. சரின்னு ஆற்றி குடிக்கிறதுக்காக ஆற்றினேன். எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு நாய் வளர்க்குறோம், நல்ல நாய். நான் எது சாப்பிட்டாலும் அதுக்கு பிடிக்காது. லொல்லு லொல்லு லொல்லுன்னு கத்துது. நான் காப்பி குடிக்கிறேன்னா அது கொடுக்காம குடிக்கிறேன்ட்டு கத்துது. நான் என் மனைவிட்ட கூப்பிட்டு சொன்னேன், நாய் கத்துது, என்னை குடிக்க விடாது போல இருக்கு, இந்த பால் மிச்சம் வச்சிருக்கியே அதை நான் எடுத்து நாய்க்கு ஊற்றவான்னு கேட்டேன். உள்ளார இருந்து என் மனைவி சொன்ன செய்தி என்ன தெரியுமா? ஊற்றி ஊற்றி விடாதீங்க, நாய்க்கு பழைய பால்லாம் ஊற்றினா வயிற்றுக்கு ஆகாதுன்ட்டான். நான் கேட்டேன், நாய்க்கு கூட ஆகாதையா எனக்கு கொடுத்தேன்னு கேட்டேன். நாய்க்கு சிலது ஆகும், உங்களுக்கு சிலது ஆகும், ரெண்டையும் கம்பேர் பண்ண வேண்டாம், இது வேற அது வேறன்ட்டா. ஆனால் அப்பவும் நாம் அதில் வருத்தப்பட்டுக்காம நயமாக பேசுகிறாளே மனைவின்னு நினச்சி சந்தோஷப்பட கற்றுக்கிட்டோம்னா எது நினைக்கிறோமோ அது நடக்கும். மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. இதான் குறள். என்னங்க இதுக்கு கருத்து? மனதிலே குற்றமில்லாமல் இருப்பதுதான் அறம், மற்றதெல்லாம் ஆடம்பரம். ஆகுல நீர பிற. சரி, இதை எப்படி நான் ஒரு கதை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்லியிருக்கார். அந்த கதையை நினச்சி பார்க்குறேன், இதுக்கு பொருந்தி வர்ற மாதிரி இருக்குது. அதை நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு சாமியார் என்ன பண்ணுறான், இப்படி போகிறான், நடுப்புற ஆறு வருது. ஒரு குரு சாமி, ஒரு சிஷ்ய சாமி, ரெண்டு சாமி, பெரிய சாமி சின்ன சாமி, ரெண்டும் போகுது. ரெண்டும் போய் ஆற்றுல இறங்கி அக்கறைக்கு போகணும். ஒருத்தருமே இல்லை, அந்த பக்கத்தில் போட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, அவர் இறங்கி நடந்து தான் போகணும். பெரிய சாமி ஆற்றுல இறங்கிட்டு சின்ன சாமி இறங்க போகுது. அப்போ ஒரு அழகான பெண் ஒருத்தி வர்றா, இளம் பெண், ரொம்ப அழகாக உள்ளவ வர்றா. பெரிய சாமிகிட்ட போனா, சாமின்னா என்னம்மா, எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்ன? எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அவங்க ஊர் அக்கறையில் இருக்குது, ஆற்றுல நிறைய வெள்ளம் வருது, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு நீச்சல்லாம் தெரியாது, கொஞ்சம் என்னை கொண்டு போய் அக்கறையில் விட்டுடுங்க. அக்கறையில் என்னை கையை பிடிச்சி அந்தாண்ட கொண்டு விட்டுடுங்க, நான் பத்திரமா போயிடுறேன்னா.
இந்த சாமிக்கு கோவம் வந்துருச்சு. பெரிய சாமிக்கு, என்னை யாருன்னு நினைச்சேன் நீ? நான் யார் தெரியுமா? முற்றும் துறந்த முனிவன். என்னை வந்து ஒரு பொம்பளையை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போக சொல்லி சொல்றியே, வெக்கமில்லை உனக்கு, மானம் இல்லை, கண்ணாமண்ணான்னு திட்டினான். அவ பார்த்தா, ஐயோ அழைச்சிட்டு போகிறேன்னா போ, இல்லைன்னா போ, அதுக்கு ஏன் கத்துற அப்படின்னு வந்தா. சின்ன சாமிகிட்ட வந்தா, சாமி நீங்களாவது என்னை கொண்டே அக்கறையில் விடுங்க. சின்ன சாமி பார்த்தான், இங்கே வா, கையை பிடிச்சான், நீ என் கூட வா அப்படின்னு அழைச்சிட்டு போனான். வர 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 தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சு, தலைக்கு மேலே தண்ணி போகிற மாதிரி வந்துருச்சு. அவளை அப்படியே தூக்கி தோளில் போட்டான். நீஞ்சிக்கிட்டு அக்கறைக்கு போகிறான். பெரிய சாமி திரும்பி பார்த்தான், உடம்பெல்லாம் நனைஞ்சி அழகான பொண்ணு அவன் தோளில் கிடக்கிறான். அதை பார்த்தோன்னே பெரிய சாமி நினச்சான், இந்த வேலையை நம்மளே செஞ்சுருக்கலாமோ, நாம் வேணான்னு இந்த பையன் பிடிச்சிட்டான். கோவம் வந்துட்டு அவருக்கு, கோபமும் பொறாமையோ என்னமோ வந்துடுச்சு அவருக்கு. அயோக்கிய பயலே, நீ எல்லாம் ஒரு சாமியாடா, பொம்பளையை தொட்டு தூக்கி தோளில் போட்டு வரிய மடப்பயலே, உருப்படிவா நீ, அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு கத்து. இவன் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படல. தூக்கிட்டு வந்தான், கரைக்கு வந்தான், அவளை இறக்கி விட்டான். நீ போம்மான்னா போயிட்டான். பெரிய சாமி இவனும் ரெண்டு பேரும் போகிறானுவோ. அங்கே இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் பேசுகிறதுக்காக பெரிய சாமி போகுது, துணைக்கு இவன் போகிறான். போகும்போதே திரும்பி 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 பார்த்து சின்ன சாமியை திட்டுறான். நீங்கள்லாம் ஏன்டா சாமியாராக வர்றீங்க, குடும்பத்திலே இருந்திருக்கலாமேடா, அந்த பயலே இந்த பயலே அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு கண்ணா பின்னான்னு திட்டுறான். இப்போ சின்ன சாமியை ஒன்றுமே சொல்லல, அது பாட்டுக்கு வருது. இந்த மாதிரி போயிட்டாரு. பெரிய சாமி பேசுது, சாமியாராக உட்காந்துருக்கானு. எல்லா சாமியார்களுக்கும் பெரிய சங்கம், அதில் அவர் கூட்டுறாரு, பேசுகிறார். ஏஞ்சி பேசும்போது சொன்னார், இப்போ சாமியார்லாம் ரொம்ப கெட்டு போயிட்டான், வீணாக போயிட்டானுவ, ஒரு பையில உருப்படியாக இல்லை. ஏன் என்கிட்ட இருக்கிறான் பாரு ஒரு சிஷ்ய சாமி, இன்றைக்கி என்ன வேலை பண்ணான் தெரியுமா அந்த கம்யூனிட்டி அப்படின்ட்டு ஆரம்பித்து கண்ணா பின்னான்னு திட்டுறார். அந்த பையன் இந்த பையன் வாயில் வராத வார்த்தையெல்லாம் வருது. இந்த இருக்கான் பாருங்க அவன் தான், டேய் எழுந்துடுறா அப்படின்னா, ஏன் பொம்பளையை தொட்டு தூக்கிறான் ஐயா, தோளில் போட்டு வந்தான், செஞ்சியா இல்லையாடா அப்படின்னார். சின்ன சாமி சொன்னான், சாமி நான் அவளை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், நீங்கள் விடவே மாட்டேங்கிறீங்களேன்னு. நான் அவளை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், நீங்கள் விடவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னா. இவன் கையால் தொட்டான், மனசில் களங்கம் இல்லை. அவன் கையால் தொடலை, மனசு பூரா களங்கம்.